ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு, அதாவது வர வெள்ளிக்கிழமை வரைக்குமே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் எபிசோட் இருக்க போகுதுங்கிறது இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போதும் நேற்று வந்த ப்ரொமோ நீங்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டாக பார்த்துட்டேன். அந்த ப்ரொமோவை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஏன்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலிருந்தும் அந்த ஃபோட்டோ தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது விஜய், nivin, குமரன் மூணு பேரும் அப்படியே டான்ஸ் போட்டுட்டு வந்தாங்க. பக்கத்தில் பார்த்தோம்னா ஒரே ட்ரம்ஸ் வாத்தியம் அதெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். இப்போ காவேரியோட கடைசி தங்கச்சி நர்மதா இருக்காங்களா, அவங்க பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க. அதுக்காக பார்த்தோம்னா ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடெலாம் பண்ணியிருக்காங்க. இப்போ nivin, யமுனாலாம் கூட வந்திருக்கிறாங்க. ஆனால் பார்த்தோம்னா விஜய்க்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஃபங்க்ஷன் ஏற்பாடு மாதிரிலாம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் மாமி கிட்ட கேட்குறாங்க. இப்போ மாமி எல்லா விஷயத்தையும் ப்ரொமோவில் சொல்லிட்டாங்க, நம்ம பார்த்தோம். அடுத்து பார்த்தோம்னா விஜய் இந்த இந்த விஷயத்தை வச்சு நான் எப்படியெல்லாம் வந்து அவங்க மனசில் இடம் பிடிக்கிறேன் பாரு, நான் ஒரு விஷயத்தை போ நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் வாய்ஸில் பேசினார். ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா அடித்து தூள் பண்ண போகிறாரு. செம்மையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் நடக்கும்னு வச்சுங்களேன். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன தான் ஸ்டோரி மூவ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மூவ் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த பக்கத்து பார்த்தோம்னா மென்டல் குரூப்பை ரொம்ப நாளாக காட்டாமே இருக்காங்க. வெண்ணிலா வேறு பார்த்தோம்னா இப்போ நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நர்ஸு சொன்னதுனால இப்போ அவங்க அவங்க அப்பா அம்மா பற்றி என்ன நடந்துச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விசாரிக்க சொல்லியிருக்கிறதுனால அடுத்து அந்த மாதிரி எமோஷனல் ஸ்டோரியும் கொஞ்சம் கொண்டு வருவாங்க. இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனில் ஏதாவது கலாட்டா பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மாவை ரொம்பவுமே சமாதானப்படுத்துவார். அவங்க அம்மாவை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இன்றைக்கான எபிசோடில் கூட அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனாங்க இல்லையா, மற்ற பொண்ணுங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே பெரிய ஒரு க கல்யாணம் மாதிரி ரொம்ப நல்லா தடபுடலாக செஞ்சோம், ஆனால் இப்போ அவங்க அப்பா இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் விஜய் வந்து இந்த செய்யறதெல்லாம் முதல்ல ஒரு மாதிரி கோவமாக அப்படி இப்படின்னு மூஞ்ச காட்டினாலும் அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டான்ஸ் போடும்போது பார்த்தோம்னா nivin, குமரன் கூட விஜயும் சேர்ந்து தானே டான்ஸ் போட்டு வராங்க. அப்போ அவங்களும் இவங்க கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து நடக்க போகிற ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட நம்ம விஜயோட பிளானில் வந்து என்ன சக்ஸஸ் பண்ணுறாரு, எப்படி காவேரியோட அம்மாவை சமாதானப்படுத்துறாரு அப்படின்னு. ஏன்னா பாட்டியாக இருக்கட்டும், அந்த பக்கத்து நர்மதா அவங்களாம் யமுனா வந்து லிஸ்ட்லேயே இல்லைன்னு வச்சுக்கலாம். காவேரி சொல்லவே தேவையில்ல, ஆல்ரெடி வந்து விஜய் கூட எல்லாமே வந்து நல்லபடியாக பேசிட்டாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாலும் இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா காவேரியோட அம்மா கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்களே தவிர வேணான்னு சொல்ல, அவங்களுக்கு வந்து அந்த மனசில் வந்து ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான் இப்படிலாம் விஜய் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இன்றைக்கி தாத்தா வந்து சூப்பரான ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டாரு. எப்பா ஏற்கனவே இந்த மாதிரி செஞ்சு தானப்பா பயமுறுத்தின, மறுபடியும் ஏன்ப்பா அதை பண்ணுற அப்படிங்கும்போது விஜய் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் கொஞ்சம் நிதானமாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்கிறதுனால அடுத்தடுத்து இருக்கிற எபிசோட்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். பார்க்கலாம் ஸ்டோரி எப்படி சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.